tubetamil வணக்கம். இஸ்ரேலினுடைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்கள் புதிய தாக்குதலில் இருபத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் பன்னிரண்டு பேர் பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ரபா நகரத்திற்கு சற்று வெளியே அமைந்திருந்த பாதுகாப்பு வலயம் என்று கூறப்பட்ட அகதிகள் இருந்த கூடாரத்தின் மீது israel வீசிய குண்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட சிறப்பு குண்டு வகையை சேர்ந்தது என்றும் ஜி பி யு முப்பத்தி ஒன்பது என்கின்ற ஒரு வகை குண்டை israel வீசி இருக்கின்றது. பதினேழு கிலோ எடை கொண்ட இரண்டு குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றது. இந்த குண்டுகள் சாதாரணமானவை அல்ல. இலக்கை சரியாக தொடக்கூடிய அளவிற்கு இதற்கு உள்ளே உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிகழ்ச்சி திட்டமானது பெரும் போர்க்களத்தில் பாவிக்க வேண்டிய குண்டுகளாகும். இதை சாதாரணமான அகதிகள் இருக்கின்ற இடத்தில் israel பாவித்திருப்பது மிகவும் தவறான செயல் என்று உலக நாடுகளில் கண்டனம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கேள்வி தொடர்பாக ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் நேற்று இரவு நடைபெற்ற கலந்துரையாடலில் அமெரிக்காவினுடைய உதவி தூதுவர் ராபர்ட் வூட் இஸ்ரேலினுடைய செயல்களுக்கும் தமக்கும் தொடர்பில்லை என்றும் israel தம்மை கைவிட்டு நிலத்தின் அடியால் இரகசியமாக வேறொரு நிகழ்ச்சி திட்டத்தை வகுத்து அதன் வழி தனியே நடந்து செல்லுகின்றது என்றும் இந்த தாக்குதல்களுக்கும் அமெரிக்காவிற்கும் தொடர்பில்லை என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பியும் இதே கருத்தையே கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ரபா நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதலுக்கும் தமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்படியொரு தாக்குதலை நடத்துங்கள் என்று தாங்கள் எந்த இடத்திலும் கூறவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய சிக்கல் என்னவென்றால் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பெருந்தொகையான ஆயுதங்களை ஏற்கனவே வழங்கி முடித்துவிட்டது. இந்த ஆயுதங்கள் போதும் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்காமலே israel தனி வழி செல்வதற்கு என்பது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு தெரியும். அமெரிக்காவினுடைய கூற்றுக்களில் இரண்டு வேறுபாடுகள் இருக்கின்றன. உக்ரைனுக்குள் வழங்கப்படுகின்ற ஆயுதங்களை உக்ரைன் எல்லையை தாண்டி ரஷ்யாவிற்குள் வீசக்கூடாது என்று அமெரிக்கா பிடிவாதமாக கூறுகின்றது. ஆனால் மறுபுறம் israel ரபா நகரத்தின் மீது தாக்குதலை நடத்துவதற்கு இனிமேல் பாரமான குண்டுகளை வழங்க மாட்டோம் என்று அமெரிக்கா கூறினாலும் கூட ஏற்கனவே இருக்கின்ற குண்டுகளை, பாரமான குண்டுகளை, இது போன்ற மிக ஆபத்தான குண்டுகளை பாவிக்க கூடாது ரபாவிற்கு உள்ளே என்று அமெரிக்கா சொல்லவில்லை. இதுதான் அமெரிக்காவினுடைய கருத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய முரண்பாடாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக கதைத்தாலும் கூட ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் இஸ்ரேலை தோற்கடிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அமெரிக்காவினுடைய சிறப்பு வீட்டோ மூலமாக இப்பொழுதும் அமெரிக்கா இஸ்ரேலை காப்பாற்றி வருகின்றது.
எதற்காக அவர்களை காப்பாற்றுகின்றீர்கள் என்ற கேள்விக்கு அமெரிக்கா தருகின்ற பதில், முதலில் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள், அதையே விரும்புகின்றோம் என்று கூறுகின்றது. எனவே இஸ்ரேலை தண்டிப்பதற்கு அமெரிக்கா விரும்பவில்லை. israel தண்டிக்கப்படுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய ஆதரவுடன் ஈரானினுடைய கரங்கள் ஓங்கிவிடும் என்பதனால் அங்கு ஒரு படை சமநிலை ஒன்று உருவாவதை அது குழப்பிவிடும் என்ற ஒரு கருத்து அமெரிக்காவிடம் இருப்பதை அமெரிக்காவினுடைய அத்தனை செயல்களிலும் தயக்கங்களிலும் புரிந்து கொள்ள முடிகின்றது. இருந்தாலும் கூட இந்த போரில் ரபா நகரத்திற்குள் இஸ்ரேலிய ராணுவம் இப்பொழுது இறங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் உள்ளே சென்ற பின்னதாக அவர்கள் எவ்வாறான எதிர்வினையை சந்திக்க போகின்றார்கள், அங்கு நடைபெறப் போகின்றது என்ன, அதற்குள் இருக்கின்ற சிக்கல் என்ன என்பதெல்லாம் இலகுவாக கூறிவிட முடியாது. israel நினைப்பதை போல அது வெற்றியாக அமைந்துவிடும் என்றும் கூற முடியாது. இப்படி ஒரு தாக்குதலுக்கு israel வருமாக இருந்தால் அதற்கான பதிலடி எதையும் கொடுக்காமல் அந்த இடத்திலேயே காத்திருந்து போரிட்டு மடிவோம் என்று ஹமாஸ் நினைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அவர்கள் இதற்கு மாற்று திட்டம் ஒன்றை வகுத்திருப்பார்கள். அந்த மாற்று திட்டம்தான் இந்த போர்க்களத்தில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போகின்றது. வரும் நாட்கள் அதற்கான பதிலை கூறும். அமெரிக்கா இதற்கும் தமக்கும் தொடர்பில்லை என்று கூறுவதானது இந்த போரில் israel தோற்றுவிட்டால் அமெரிக்காவும் பழியை சுமக்க நேரிடும். israel வென்றுவிட்டால் பெரும் அழிவுகள் ஏற்படும். அப்பொழுதும் அமெரிக்கா பழி சுமக்க நேரிடும். எந்த பக்கத்தால் சென்றாலும் பிரச்சனையாக இருப்பதனால் அமெரிக்கா இதிலிருந்து இப்பொழுது வெளியே நிற்பதாக கூறுகின்றது. ஆனால் இப்பொழுது வெளியே நிற்பதனால் இதுவரை வந்த நண்பனை உலகம் மறந்துவிடும் என்றும் கருத முடியாது. இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யா மூன்றாவது உலக போர் மிரட்டலை விடுத்துக் கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் உக்ரைனுக்கு வழங்கப்படும் எஃப் பதினாறு போர் விமானங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று தாக்கலாம், அது குறித்து நமக்கு அக்கறை இல்லை என்று கூறிவிட்டார். ஆனால் பெல்ஜியம் நாடு முப்பது விமானங்களை தருகின்றோம், உக்ரைன் எல்லையை தாண்டி செல்லக்கூடாது, ரஷ்யாவிற்குள் செல்லக்கூடாது என்று கூறியிருக்கின்றது. இதனால் டென்மார்க்கினுடைய ரஷ்யாவிற்கான தூதுவர் விளாடிமிர் பார்பின் கடுமையான எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். இது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும், போர்க்களத்தில் நிலைமையை கட்டுமீறி செல்ல செய்துவிடும் என்றும் அணுகுண்டு ஆயுத ஆபத்து இருக்கின்றது என்பதையும் அவர் கோடி காட்டியிருக்கின்றார். உக்ரைனில் அணுகுண்டு வீசப்படுவதற்கான ஆபத்து இருக்கின்றது. இந்த விமானங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே நுழையுமாக இருந்தால் அடுத்த கட்டமாக இதன் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பது அவருடைய மிரட்டலாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யா உண்மையில் மூன்றாவது உலக மகா யுத்தத்திற்கு வருமா என்றால் நிபுணர்கள் ரஷ்யாவினுடைய எல்லை இத்துடன் முடிந்துவிடும் என்றே கருதுகின்றார்கள். ரஷ்யா அதை தாண்டி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் ரஷ்யா மட்டுமல்ல, மற்றவர்களும் அணுகுண்டுகளை தங்களுடைய முதுகுக்கு பின்னால் ஒளித்து வைத்துக் கொண்டு அணுகுண்டு போர் ஒன்று வரும் வரும் என்று கூறாமலே காத்திருக்கின்றார்கள், ஆபத்தான ஒரு தருணம் வந்தால் வீசி தள்ளுவதற்கு. எனவே அணுகுண்டு ரஷ்யாவிடம் மட்டும்தான் இருக்கின்றது. எனவே ரஷ்யா சொல்வது எல்லாம் கேட்க வேண்டும் என்பதல்ல.
அணுகுண்டுகள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றது. அவர்களும் அணுகுண்டுகளை வைத்துக் கொண்டு ரஷ்யா நகர்ந்தால் தாம் என்ன செய்வது என்பதற்கு தயாராகத்தான் இருக்கின்றார்கள். எனவே ரஷ்யாவினுடைய வசனங்கள் ஊடகங்களில் மட்டும் மூன்றாம் உலக போராக இருக்கும், உண்மையில் அது இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று என்று நிபுணர்கள் உரையாடி இருக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.